இருக்கிறது மொத்தம் நாற்பது தொகுதி தான். இதில் நீங்கள் இத்தனை கேட்டால் நாங்கள் எங்கே தான் போகிறது? நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி இருப்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. நாம் தமிழர் கட்சியின் சீமான் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்து வேட்பாளர்களையும் களமிறக்க தொடங்கிவிட்டார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் ஜோராகிவிட்டன. தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கும் நாற்பது தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை திமுக தொடங்கி இருக்கும் நிலையில் ஆளுக்கு ஒரு கத்தியுடன் பெரிய சைஸ் கேக்கை எடுத்துக்கொள்ள தீவிரமாயிருக்கின்றனர் கூட்டணி கட்சிகள். அதிமுக கூட்டணியில் கேக்கை வெட்டித்தர அக்கட்சி தயாராக இருக்கிறது. ஆனால் பாதிக்கு பாதி கேட்கின்றன கூட்டணி கட்சிக்காரர்கள். அவர்களை ஒதுக்கிவிட்டு மற்றவர்களுக்கு சிறு துண்டுகள் தர எடப்பாடி பழனிசாமி தயாராக இருந்தாலும் ஆள்தான் இன்னும் கிடைக்கவில்லை. முதல்வர் ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டுக்கு பயணம் கிளம்பிய போதே அறிவாலயத்தில் கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தொடங்கிவிட்டன. முதலில் காங்கிரஸ் கட்சியைத்தான் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். திமுக தரப்பில் T R Baalu, K N Nehru, I Periyasamy, Ponmudi, A Raja உள்ளிட்டோர் அமர்ந்திருக்க, காங்கிரஸ் தரப்பிலிருந்து முன்னாள் மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித், அஜோய்குமார், கே எஸ் அழகிரி, செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் வந்திருந்தனர். வழக்கமாக கூட்டணி கட்சிகளின் பேச்சுவார்த்தையில் சீனியரான துரைமுருகனும் ஈடுபடுவார். அவரது கிண்டல் கேலி பாணி பேச்சுக்கள் கூட்டணி கட்சிகளை மிரளச் செய்வதால் இந்த முறை பேச்சுவார்த்தை குழு பட்டியலில் அவர் பெயர் இல்லை. கடந்த முறை போட்டியிட்ட எண்ணிக்கை இடங்களை இந்த முறை எதிர்பார்க்காதீங்க என எடுத்த எடுப்பிலேயே அவர்கள் சொல்லவும் பாதுஷாவில் கை வைக்காமல் பதறி போயிருக்கிறார்கள் காங்கிரஸ்காரர்கள். நாங்கள் பதினைந்து சீட்டுகள் எதிர்பார்க்கிறோம், அதில் பன்னெண்டு சீட்டுகள் கண்டிப்பாக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது நாடாளுமன்ற தேர்தலுக்காக கூடுதல் இடங்கள் ஒதுக்குவதாக சொன்னீர்கள், அதை மறந்துவிட்டீர்கள் என சல்மான் குர்ஷித் சொன்னார். இந்த முறை ஐந்து தொகுதிகள் தான் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒதுக்க முடியும். புதுச்சேரியை நீங்களே எடுத்துக்கோங்க, மொத்தம் ஆறு சீட்டுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க என்று திமுக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. வந்திருந்த காங்கிரசாருக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. இதை எங்கள் தொண்டர்களோ தலைவர்களோ ஏற்க மாட்டார்கள். கடந்த முறை கொடுத்த எண்ணிக்கையையே குறைக்கிறீர்களே என கே எஸ் அழகிரி வெகுண்டெழுந்தார். எங்கள் நிலைப்பாட்டை சொல்லிவிட்டோம், உங்கள் பதிலை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், இனி முதல்வர் தான் முடிவெடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுக்கும் தங்களுடைய விருப்ப தொகுதிகளை எண்ணிக்கையை தெரியப்படுத்தியிருக்கின்றன. கடந்த முறை இருபது இடங்களில் திமுக போட்டியிட்டது. விசிக, கோமா தேகா, மதிமுக கட்சிகளின் சார்பில் போட்டியிட்டவர்கள் தலா ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் களமிறங்கினர். ஐஜேகே கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் பெரம்பலூரில் உதயசூரியனில் போட்டியிட்டார். அவர்களுடைய வெற்றியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் மொத்தம் இருபத்தி நாலு இடங்களில் உதயசூரியன் வெற்றி பெற்றது. இந்த முறை பாரிவேந்தர் கூட்டணியில் இல்லை. மற்ற கட்சிகளோ சொந்த சின்னத்திலேயே போட்டியிட விரும்புகின்றன. நான்கு சீட்டுகளை எதிர்பார்க்கும் விசிகா எத்தனை இடங்கள் கொடுத்தாலும் சரி, அதில் பானை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று அறிவித்தனர். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தன் மகன் துரை வையாபுரிக்காக திருச்சி தொகுதியை எதிர்பார்க்கிறார். அவரும் பம்பரம் சின்னத்திலேயே போட்டியிட விரும்புகிறார். கோமா தேகா கட்சியும் அதே விருப்பத்தை சொல்லியிருக்கிறது. கூட்டணியிலிருந்து பாரிவேந்தர் வெளியேறி இருப்பதால் அவர் இடத்திற்கு மக்கள் நீதி மையத்தின் கமலஹாசனை கொண்டு வர முயற்சிக்கிறோம். முதலில் ஒரு சீட்டுக்கு மக்கள் நீதி மய்யம் ஒத்துக்கொள்ளவில்லை.
எட்டு தொகுதிகளை எதிர்பார்த்தது மூன்றாகி சுருங்கி தற்போது இரண்டு சீட்டுக்கு மல்லு கட்டுகிறார்கள் அக்கட்சியினர். டார்ச் லைட் சின்னத்திற்கு பதிலாக உதயசூரியனில் போட்டியிடும்படி நாங்கள் எடுத்து சொல்லியும் கமலஹாசன் மறுத்துவிட்டார். ஏற்கனவே ராமநாதபுரத்தில் ஏணி சின்னத்திலேயே போட்டியிட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மீண்டும் சொந்த சின்னத்திலேயே களமிறங்க இருப்பதாக சொல்லியிருக்கின்றனர். அவர்கள் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டால் உதயசூரியனில் போட்டியிடும் தொகுதிகள் எண்ணிக்கை குறையுமே என்றும் அதற்கு உண்மைதான். இந்த முறை இருபத்தி ஐந்து தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது திமுக தலைமை. சொந்த சின்னத்தில் போட்டியிட விரும்பாதவர்களுக்கு சீட்டு எண்ணிக்கையை குறைக்க பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். சிபிஎம், சிபிஐ, விசிகாவுக்கு தலா இரண்டு இடங்கள், காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரியுடன் சேர்த்து ஆறு இடங்கள், மாநிமா, மதிமுக, கோமா தேக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுக்கு தலா ஒரு இடம் என பங்கீட்டை முடித்துக் கொண்டு இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது திமுக தலைமை. அதற்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கியிருக்கிறார். மனிதநேய மக்கள் கட்சியின் ஜவாஹர் இல்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் ஆகியோரும் சீட்டு எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் விஷயத்தில் இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை திமுக கூட்டணியில் அதிர்புதிரியை கிளப்பியிருக்கும் நிலையில் அதிமுக கூட்டணி பேருந்தில் இன்னும் ஆட்கள் ஏறக்கூட இல்லை. பாஜக உடனான உறவை இலை கட்சி முறித்துக் கொண்டதிலிருந்து உருப்படியான கூட்டணி ஏதும் அதிமுகவுக்கு இதுவரை அமையவில்லை. புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ கட்சிகள் மட்டுமே தங்களுடைய ஆதரவை வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றன. தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், பாமக, தேமுதிக கட்சிகள் வெறும் பேச்சுவார்த்தை மட்டுமே நடத்தி வருகின்றன. சமீபத்தில் பாமக நிறுவனரான ராமதாஸை சந்தித்து பேசியிருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம். கடந்த முறை அதிமுக கூட்டணியில் ஏழு இடங்கள் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. கூடவே ஒரு ராஜ்யசபா தொகுதியும் அன்புமணிக்காக கொடுத்தார்கள். இந்த முறை எட்டு இடங்கள் ஒதுக்கலாம் என ஆஃபர் செய்திருக்கிறார் சண்முகம் அவர்கள். அவர்களே எட்டு என இறங்கி வந்துவிட்ட பிறகு மருத்துவர் சும்மாவா இருப்பார்? பதினோரு தொகுதிகள் வேண்டும் என ஒரு ராஜ்யசபா சீட் வேண்டும் எனவும் தன் டிமாண்டை உயர்த்தியிருக்கிறார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதிகளை வெற்றி பெறுவதை தாண்டி அதிமுகவின் வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதில்தான் குறியாக இருக்கிறார் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இரட்டை தலைமையின் கீழ் பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குகளை பெற்றது அதிமுக. இந்த முறை தன் தலைமையின் கீழ் கட்சி சந்திக்கும் முதல் பொது தேர்தல் என்பதால் முப்பது சதவீத வாக்குகளை பெற திட்டமிட்டிருக்கிறார். வட மாவட்டங்களில் பாமகவுடன் கூட்டணி இருந்தால் கணிசமான வாக்குகளை பெற முடியும் என்பது அவரது எண்ணம். அதற்காக தான் ராமதாசின் தைலாயபுரம் தோட்டத்திற்கு சண்முகத்தை அனுப்பி வைத்தார். ஆனால் தன்னுடைய டிமாண்டை உயர்த்தி தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது, பார்க்கலாம் என சண்முகத்தை வழி அனுப்பிவிட்டார் ராமதாஸ். அதிமுகவுடன் அணி சேர்வதற்கு ராமதாஸ் விருப்பமாக இருந்தாலும் பாஜக பக்கம் சாய விரும்புகிறார் அன்புமணி ராமதாஸ். தந்தை மகனுக்கு இடையே முரண்பாடு எண்ணங்கள் ஏற்பட்டிருப்பதால் முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறது பாமக. கடந்த முறை தேமுதிகவுக்கு நான்கு இடங்கள் ஒதுக்கினோம். இந்த முறையும் அதே எண்ணிக்கையை ஒதுக்க எடப்பாடி சம்மதித்த போதும் பதினாலு இடங்களை ஒரு ராஜ்யசபா தொகுதியையும் கேட்கிறார் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவர்களுடனும் இன்னும் பேச்சுவார்த்தை முடிவுக்கு எட்டப்படவில்லை. பாமக தேமுதிக எதிர்பார்க்கும் தொகுதிகளை கொடுக்க வேண்டும் என்றால் பாதிக்கு பாதி ஒதுக்க வேண்டி வரும். வரும் ஆண்டுகளில் அதிமுக சார்பில் யாரையுமே ராஜ்யசபாவுக்கு அனுப்ப முடியாத சூழல் ஏற்படும். அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக பக்கம் தங்கள் மார்க்கெட்டை உயர்த்தி கொள்வதிலேயே குறியாக உள்ளது அக்கட்சிகள். அதே காரணத்திற்காக தான் புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகளும் தங்கள் முடிவை அறிவிக்காமல் இருக்கின்றன. இந்த முறை பாமகவுக்கு ஒன்பது, தேமுதிகவுக்கு நான்கு, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகளுக்கு தலா ஒரு சீட் ஒதுக்கிவிடும். மீதம் இருக்கும் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறது அதிமுக. தன்னிடம் பேச்சுவார்த்தைக்கு வாசன் வந்தபோது பாஜகவுடன் எங்களை மீண்டும் இணைச்சிடலாம்னு கனவு காணாதீங்க, நீங்க ராஜ்யசபா எம்பி ஆகியிருக்கிறது எங்க ஆதரவோட தான், நாங்க தான் இங்க பலமா இருக்கோம், அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு முடிவெடுங்க என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார் எடப்பாடி. சீட் பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படும், அங்கிருந்து சிலர் நம் பக்கம் வருவார்கள் என எதிர்பார்க்கிறார் எடப்பாடி. ஆனால் அதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. இதுவரை உருப்படியாக கூட்டணி அமையாததால் அதிமுக நிர்வாகிகளிடையே சோர்வு ஏற்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் சீட் பங்கீட்டு பேச்சுவார்த்தை வேகம் எடுக்கிறது. அதிமுக கூட்டணியில் கட்சிகளை இணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் சூடு பிடிக்கின்றன. ஆனால் பாஜகவில் எதுவும் தொடங்கப்படவே இல்லை. பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் பலமுறை கூறியும் அவரை கூட பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை தமிழக பாஜக. இதனால் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் டென்ஷனின் உச்சிக்கே சென்றதாக சொல்லப்படுகிறது. கட்சியின் மையக்குழு கூட்டம், அண்ணாமலையின் யாத்திரை, பொதுக்கூட்டம், கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை என பல புரோகிராம்களை திட்டமிட்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி தமிழகம் வர ஒப்புக்கொண்டார் ஜே பி நட்டா. ஆனால் கூட்டணி கட்சிகளுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை கூட இங்குள்ளவர்கள் நடத்தவில்லை என்பது தெரிந்தவுடன் டென்ஷன் ஆகிவிட்டார். நான் வந்து உங்களுக்கு இவ்வளவு சீட்டு, இந்த தொகுதி உங்களுக்கு, அந்த தொகுதி எங்களுக்கு என்று பேச்சுவார்த்தை நடத்தணுமா? அதையெல்லாம் செய்யறதுக்கு தானே நீங்க இருக்கீங்க, பேச்சுவார்த்தையே முடிக்காம என்னையே அழைச்சிங்க அப்படின்னு அவர் ஹை டெசிபல்ல சொல்லவும் தமிழக தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் மேனன், இணை ஒருங்கிணைப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் திகைத்து விட்டனர். கட்சியோட கட்டமைப்பை வலுப்படுத்த சொல்லி நான் பலமுறை சொல்லிவிட்டேன். பூத் கமிட்டிகள், தேர்தல் பணிக்குழு எல்லாம் இன்னும் முழுசாவே போடல. நானும் எத்தனை முறை வந்து அதையெல்லாம் உங்களுக்கு பாடம் எடுக்கிறது அப்படின்னு டென்ஷன் ஆனவர் கட்டாங்குளத்தூர்ல நடந்த மையக்குழு கூட்டத்திற்கு வர மறுத்துவிட்டார். தமிழக பாஜக சீனியர்கள் பலரும் பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு போஸ்டரையெல்லாம் அடிச்சு ஒட்டிட்டோம் தலைவரே, நீங்க வரலன்னா ரொம்ப அசிங்கமாயிடும் என கெஞ்சிய பிறகு வேண்டா வெறுப்பாக தமிழகத்திற்கு வந்தார் ஜே பி நட்டா அவர்கள். அவர் கோபப்பட்டதில் அர்த்தம் இருக்கிறது. இந்த நேரத்தில் பாஜக தலைமையிலான அணியை தமிழகத்தில் கட்டமைத்திருக்க வேண்டும். அமமுகவுக்கு இரண்டு, ஓபிஎஸ்க்கு மூன்று, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, ஐஜேகே கட்சிகளுக்கு தலா ஒன்று என தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள முப்பத்தி இரண்டு இடங்களில் போட்டியிட விரும்புகிறது தமிழக பாஜக தலைமை. அதன் மூலமாக வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொள்வதை திட்டம். அதற்கேற்ப பேச்சுவார்த்தைகளை நடத்தி முடித்திருக்க வேண்டும். ஆனால் இங்கிருப்பவர்கள் ஒரு கல்லை கூட நகர்த்தவில்லை. கூட்டணிக்கு பாமக, தேமுதிக, அமமுகவை அழைப்பதில் தெளிவில்லை. தேர்தல் ஒருங்கிணைப்பாளரான அரவிந்த் மேனன் பார்த்துக் கொள்ளட்டும் என அண்ணாமலையும், இவங்க செஞ்சு வச்ச டேமேஜுக்கு நாம எப்படி பொறுப்பாகிறது, யார் கூட்டணிக்கு வர்றாங்களோ வரட்டும் அப்படின்னு அரவிந்த் மேனனும் ஆளுக்கு ஒரு திசையை பார்ப்பதால் விழிப்பிதுங்கி நிற்கிறது தமிழக பாஜக. ஜே பி நட்டா தமிழகம் வந்தபோது அவரை சந்தித்து அதிமுக விவகாரம் தொடர்பாக பேச ஆவலாக இருந்திருக்கிறார் ஓபிஎஸ். உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் அதற்காக பெரியகுளத்தூரிலிருந்து சென்னைக்கு வந்தார். கடைசி நேரத்தில் அப்பாயின்மெண்ட் தராததால் நட்டாவை வரவேற்க விமான நிலையத்திற்கு கூட போகவில்லை ஓபிஎஸ். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி இருப்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. நாம் தமிழரின் சீமான் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்து வேட்பாளர்களையும் களமிறக்க தொடங்கிவிட்டார். இம்மாத இறுதிக்குள் சீட் பங்கீடு, வேட்பாளர் தேர்வு என எல்லாவற்றையும் முடித்துவிட்டு பிரச்சாரத்திற்கு கிளம்ப தயாராகின்றனர் அரசியல் கட்சிகள். ஆனால் தொகுதி பங்கீட்டை ஓரளவுக்கு நெருக்கமாக முடிக்க தொடங்கியிருப்பது அறிவாலயம் மட்டும்தான். மற்றவர்கள் எல்லாம் கூட்டணிக்கு ஆள் கிடைக்காமலும் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்காமலும் தடுமாறுகிறார்கள். இந்த மாசத்துக்குள்ள மேகங்கள் விலகி வெளிச்சம் கிடைக்கும் என நம்புகிறது அதிமுக. எதை வைத்து வெளிச்சம் தேடுவதென திணறுகிறது கமலாலயம். இப்போதுதான் தேர்தல் களம் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.